Hi, welcome to Rajesh Cinemas. நான் உங்க ராஜேஷ். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாகவே நமக்கு வந்து சைக்கோ thriller மூவி ரொம்ப பிடிக்கும். அதுலேயே நீங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லாஷர் மூவி அப்படின்னா அதுக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளமே உண்டு. ஸோ அந்த வகையில இன்னைக்கு ஒரு செம்மையான ஒரு ஸ்லாஷர் படத்தை தான் கொண்டு வந்திருக்கோம். அதுவும் 2025ல ரிலீஸ் ஆன ஒரு செம்மையான ஒரு ஸ்லாஷர் மூவி தான் இந்த படம். ஸோ இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஒரு ஷார்ட்டா பார்த்துருவோம். ஸோ இந்த படத்தோட கதை வந்து 1991ல ஒரு பெரிய கார்ன் ஃபீல்டு ஒன்று இருக்கு. அதாவது சோளம், மக்காச்சோளம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு பெரிய தோட்டம். அந்த தோட்டத்துல வந்து பாத்தீங்க பக்கத்துல வந்து ஒரு party and pub centre. Daily night வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லா வந்து பார்ட்டி பண்ற ஒரு இடம். இந்த மாதிரி இடத்துல வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா டீனேஜர்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஜாலியா இருக்காங்க. இப்படி ஒரு டயத்துல என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கிளான் மூஞ்சி, அதாவது இந்த நம்ம ஜோக்கர் ஃபேஸ் மாதிரி ஒரு மாஸ்க் போட்டு ஒருத்தன் கொடூரமான முறையில அங்க இருக்கிறவங்க எல்லாத்தையும் கொலை பண்றான். இந்த சம்பவம் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுங்கிறது தெரியல. இதுக்கப்புறம் இந்த கதை வந்து இப்ப பிரசன்ட்ல நடக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இதே மாதிரி அந்த clown face with joker mask போட்டு கொடூரமான முறையில வந்து டீனேஜர்ஸ் பார்ட்டி பண்ற டீனேஜர்ஸ் எல்லாருமே கொலை பண்ணப்படுறாங்க. இதுக்கப்புறம் ஏன் இவங்க எல்லாம் கொலை பண்ணப்படுறாங்க, இந்த கொலையை பண்ற அந்த சைக்கோ யாரு அப்படிங்கிறதுக்கான படம் தான் இந்த படம். ஸோ இந்த படம் 2025ல ரிலீஸ் ஆன கிளான் இன் எ கார்ன்ஃபீல்டு அப்படிங்கிற ஒரு படம் தான். செம்மையான ஒரு ஸ்லாஷர் மூவி. ஸோ இந்த படத்தை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, பொதுவாகவே ஸ்லாஷர் மூவில வந்து என்னன்னா கதை இருக்காது. ஏன்னா மாஸ்கை போட்டு பாக்குறவனை எல்லாத்தையும் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா துவம்சம் பண்ணுவாங்க, கொடூரமான முறையில கொலை பண்ணுவாங்க, இல்லைன்னா டார்ச்சர் பண்ணி கொலை பண்ணுவாங்க. பட் இந்த படத்துல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கதையோட ஒன்றி வருது. இந்த கிளான் ஃபேஸ் போட்டு யாரு கொலை பண்றா, அவன் என்ன காரணத்துக்காண்டி கொலை பண்றான் அப்படிங்கிறத ஒரு ஜஸ்டிபிகேஷனோட சொல்லியிருக்கிறது இந்த படத்துல ஒரு ஆறுதலான ஒரு விஷயம் அப்படின்னே நான் சொல்லுவேன். ஸோ மொத்தத்துல இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அதான் நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், ஸ்லாஷர் ஃபேன்ஸ் மட்டும் இல்லாம அனைத்து ஃபேன்ஸுக்கும் இந்த படம் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸ்டார்டிங்ல இருந்து இறுதி வரைக்கும் சும்மா அப்படியே பரபர பர பரபரன்னு போகும். ஒரு கான்வர்சேஷன் இல்லாத ஒரு மூவி. ஐ மீன் ரொம்ப பேசிக்கிட்டே இருக்க மாட்டாங்கல்ல, அந்த மாதிரி இல்லாம உங்களுக்கு வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஒரு படபடப்பாவே இருக்கக்கூடிய ஒரு மூவி தான் இந்த படம். இந்த படத்தை பார்த்து செம்மையா நீங்க என்ஜாய் பண்ணுங்க. இதே மாதிரி தொடர்ந்து பல நல்ல படங்களோட உங்களுக்கு ரிவ்யூ உங்களுக்கு நம்ம Rajesh Cinemas மூலமா கிடைக்கும். இந்த படத்தை பார்த்துட்டு நீங்க உங்களோட கமெண்ட்ஸை தாராளமா நம்மளோட கமெண்ட் பாயிண்ட்ல நீங்க தெரிவிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.